அவர்கள் கள்ளக்குறிஞ்சியை பற்றியும் பேசியிருக்க வேண்டும் ஏதோ இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது பேசியிருந்தால் அவர்கள் ஆட்சியின் அறநிலையில் முதலமைச்சர் கிழி கிழி என்று கிழித்து இருப்பார் முடியாத சில நிகழ்ச்சிகள் நாட்கள் நடப்பது உண்டு இந்தியாவில் கலச்சாராயம் பதி மாநிலம் எது உண்டு அதை மாநில விரும்புகிறோமா முதலமைச்சர் பேச்சுக்கு முதல் சொல்ல முடியாது என்று உள்ளே வருவது வெளியே போவது என்ற ஒரு மலிவான விளம்பரத்தை தேடி எதிர்கட்சிகள் அலைகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்லுவேன் பேரவைத் தலைவர் முறை எச்சரித்தும் பேரவை நடவடிக்கைகளை தடுத்துக் கொண்டிருக்கும் கோஷமிட்டு அதிமுக உறுப்பினர்களை சட்டமன்ற பேரவை விதி நூற்றி எழுபத்தி ஒன்னு உள்வீதி ரெண்டின் கீழ் அதிமுக உறுப்பினர்கள் உறுப்பினர்களை தற்காலிக நான் முன்மொழிகிறேன் அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவு கூடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது இந்த கூட்டத்தொடர் முடிகின்ற வரையில் வரையுள்ள எஞ்சிய நாட்களுக்கு இந்த அவையிலே வந்து அதிமுக சார்பாக நம்முடைய ஐயா எடப்பாடி எதிர்க்கை தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இங்கே வருகை தந்து வெளியே சென்ற அனைத்து உறுப்பினர்களும் எஞ்சிய நாட்களுக்கு இந்த கூட்டத்தொடர் முழுமைக்கும் இந்த அவையிலே பேரவை பணிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பிக்கின்றேன் பிரதான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய ஜனநாயக பணி ஆற்றாமல் வீண் விளம்பரத்தை தேடுவதிலே முனைப்பாக உள்ளது அதாவது நம்முடைய மாண்புமிக எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இந்த சபை ஆரம்பித்த நாள் முதல் ஒரு பொருள் குறித்து கள்ளக்குறிச்சி மரணங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார்கள் அவருடைய கட்சியைச் சேர்ந்த அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் கவன தீர்மானம் வந்து கொடுத்திருந்தார்கள் கொடுத்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் அவர்களை பேச அழைக்க வேண்டும் அந்த முதலில் திருக்குறள் வாசித்து அதன் பின் கேள்வி பதில் நேரம் முடிவடைந்தது ஒரு மணி நேரம் கழித்து சீரோவரில் கவன ஈர்ப்பு தீர்மானமோ ஒத்திய தீர்மானமோ எதுவும் எழுதி கொடுக்காமல் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர்கள் எழும்பி நின்று எந்த பிரச்சனையும் இந்த ஹவுஸ்ல ரைஸ் பெண்ணுக்கு முழு உரிமை இருக்குது எவ்வளவு நேரம்னாலும் பேசுவதற்கும் நம்முடைய அனுமதி கொடுப்போம் ஒரு குறிப்பிட்ட அளவு பேசுகின்ற அளவுக்கு நம்ம அனுமதி கொடுப்போம் அதை திரும்ப திரும்ப அன்று நாம் பதிவு பண்ணோம் அதை பற்றி அவங்க ஏ காது கொடுத்தே கேட்கலை அவர்கள் இந்த சபையிலே வந்து கலகம் ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டும்தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் முதல் நாள் தொடங்கி இன்று வரை அதே பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் முதல் நாள் கவன ஏற்பு தீர்மானம் எடுத்த அன்று இரங்கல் தீர்மானத்துக்கு அடுத்த நாள் நம்முடைய அவர்கள் இதுபோன்று கலகம் விளைவிக்க ஏற்பட்ட போது அவர்களை அந்த ஒரு நாள் முழுவதும் அவை நடவடிக்கையில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஒரு ரூலிங் கொடுத்து அவர்களை வெளியேற்றினோம் தொடர்ந்து கேள்வி வைப்பதில் நேரம் நடைபெற்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது முக்கியமான விஷயம் கள்ளக்குறிச்சி விவகாரம் நீங்கள் அதை ரிலாக்ஸ் பண்ணி அவங்கள வர சொல்லுங்கள் அவங்க இதில் முழுமையாக கலந்துக்கிட்டோம் அவங்க பிரதான எதிர்கட்சி முக்கிய சம்பவம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஜனநாயக முறையில் நடத்தணுங்கக்காக அந்த வாய்ப்பை சொல்ல சொன்னாங்க நானும் அதை ரிலாக்ஸ் பண்ணி உடனே வர சொன்னோம் வளாகத்துக்களை தான் இருந்தாங்க பல முறை அறிவிப்பு கொடுத்தோம் ஆட்களை அனுப்பி கூட அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு நம்ம சொன்னோம் அவங்க யாருமே வரல அப்படின்னா என்ன நோக்கம் இல்ல பேசுகின்ற பேசுவதற்கு அவருக்கு மனம் இல்லாமல் தான் அந்த முடிவு எடுத்திருக்கின்றார்கள் எதற்காக என்று நாம் திரும்ப அதுக்கு விளக்கமாக அவங்க வந்து சொல்லலாம் நேற்று இது போல் நடந்தது நேற்று இது போல் நடந்த சம்பவத்துக்கும் இதுபோல் நான் வெளியேற்றினேன் அவை முன்னவர் இல்லாத நேரத்தில் நம்முடைய மான்முக மூத்த அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அவர்களை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமைக்கும் அவர்களை அவையில் இருந்து நீக்கு வையுங்கள் என்று சொன்னார் பேரவை விதிகளின்படி அவர் சொன்ன அவங்க கொண்டு வந்தது நியாயம் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இடைமறித்து தேவையில்லை நாளைக்கு முக்கியமான நம்முடைய விதிகள் எல்லாம் மானியக் கோரிக்கை இருக்கு விதிகள் இருக்கு ஒன்டன் டன் விதிகள்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு முக்கியமான நிகழ்வுகள் இன்னும் வெளிப்படையா சொன்னா நம்முடைய ஜாதிவாரி கடற்படுப்பு தீர்மானம்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் மனதில் வச்சு அவங்க சொல்லலை நான் ஊடகங்கள் பத்திரிகைகள தான் சொல்றேன் வருவா வரலையா அது எனக்கு தெரியாது ஆனால் அதை தான் மனதில் வைத்து சொன்னாங்களோ நான் நினைக்கேன் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து முக்கியமான விஷயம் எதிர்கட்சி நிச்சயமாக கலந்து கொள்ளணுங்கிறத மனதில் வைத்தோ என்னவோ எனக்கு தெரியல மீண்டும் அவர்களுக்கு ஒரு நாள் மட்டும் போதும் நாளைக்கு வரட்டு சொல்லி இன்னை வர சொல்லியிருக்காங்க நான் நேற்று ஒரு ரூலிங் கொடுக்கும்போது சொன்னேன் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒத்திவைப்பு தீர்மானம் எப்படி எடுக்கணும் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்கணும்னா முதல்ல எழுதி தந்திருக்கணும்னு சொன்னேன் எழுதி தந்திருக்காங்க நெய் தான் நேற்று சபாநாயகர் சொல்லும் போது இதை நீங்க எழுதியே தரலையே நீங்க முதலமைச்சராக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு யாருமே தகவல் சொல்லலையா இந்த விதிகளை பார்க்க இல்லையா எப்படி நீங்க இதெல்லாம் அனும ஒரு விதி அம்பத்தாரின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மானம் என்கிட்ட எழுதி தராமலே பேசைக்கு வந்து நிற்கிறீங்களே சொன்னதுக்கு அப்புறம் இன்ன எழுதி தந்திருக்காங்க அந்த விதி என்ன சொல்லுதுன்னா ஐம்பத்தி ஆறு ஒத்துழைப்பு தீர்மானம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலோ அவை கூடுவதற்கு முன்னால் அதை கொண்டு சட்டப்பேரவை தலைவர்கிட்ட கொடுக்கணும் அதுபோல் இன்னைக்கு எதிர்கட்சி கொறடா அவர்கள் வேலுமணி அவர்கள் என்கிட்ட கொண்டு தந்துட்டாங்க அதை எடுக்கதும் எடுக்காததும் நம்முடைய பேரவைத் தலைவருடைய விருப்பம் அன்றைய நிகழ்வுகளை பார்ப்பாங்க இன்னைக்கு என்னென்ன நிகழ்வுகள்லாம் இருக்குது இதனை எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிறத ஆய்வு செய்து ஒரு பதில் சொல்லணும்னே எடுத்துக்கிடுதேன் அல்லது எடுக்கலை இந்த ரெண்டுக்கும் எடுத்ததுக்கு அப்படின்னு சொன்னால் எடுத்து எந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டுதான் சொல்லணும் இல்லை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணன்னு நான் இந்த அவையிலேயே என்ன செய்யணும் சொல்லணும் அதுக்கு அவங்க வந்திருக்காங்க ஏற்கனவே இன்னைக்கு அவையில் வந்திருக்காங்க நீங்கள் கொடுத்துருக்கீங்க உட்காருங்க நான் சொல்கிறேன் நீங்க விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டீங்க நான் படிச்சு பார்த்துட்டேன் நான் அது தாரனா தரலையாங்கிறத நான் சொல்றேன் ஏன் தாரேன் ஏன் தரலங்கிறத நான் சொல்றேன் அதுவரை அவையில அமர்ந்து அதை கேளுங்க அப்படிங்க அதை கேட்க மாட்டோம் நாங்க பேசணும் முதல்ல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிடுந்தேன் அப்படின்னா அவையில இவங்க கலந்து கொண்டு இதுல ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்தாலே பேச அவங்க தயாரில்லை அவங்க ஒரு நோக்கத்தோட வெளிநடப்பு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி நான் பத்திரிகைகளில் தான் பார்க்குறேன் ஒரு நாள் கவர்னரை பார்க்காங்க இன்னைக்கு பிரதமரை பார்க்கலாம் ஜனாதிபதியை பார்க்கலாம் அது அவங்க விருப்பம் அவங்களுடைய உரிமை அது போட்டு வரட்டு ஆனால் இந்த அவைகளை வந்து தொடர்ந்து இது செய்வது நியாயமா ஒரு விதிப்படி ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்காங்க நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு எடுக்கலைங்கிறத நான் பதில் சொல்றேன் அதுவரை இருங்க இருக்கல இருக்கலை அப்ப ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டு அதை நான் இப்ப எடுத்தாலுமே பேசக்க அவங்க தயார் இல்லை அவங்க விதி ஐம்பத்தாறுல ஒத்துழைப்பு தீர்மானம் தந்திருக்காங்க விதி அறுபத்தி ஐந்து நாலுல தெளிவா சொல்லுது ஒரு பொருள் குறித்து ஒத்துழைப்பு தீர்மானமோ கவனவ் தீர்மானமோ இந்த அவையில கொண்டு வந்து உறுப்பினர்கள் அதை விவாதித்து மாண்புமிகு முதலமைச்சரோ அல்லது மற்ற அமைச்சர்கள் யாராவது பதில் சொல்லிய பிறகு அந்த கூட்டத்தொடர் முழுவதும் அந்த பொருள் குறித்து எடுப்பதற்கு விதியில இடமே கிடையாது எடுக்கவே கிடையாது அதான சபை மரபு இதான சபை விதிகள் அப்ப அந்த விதிக்கு விதிப்படியும் நடைபெறுவது கிடையாது அவங்க வந்து நடவடிக்கைகள் மரபுப்படியும் குலைக்க வேண்டும் என்ற ஒத்த நோக்கம் ஏதோ வெளியே சென்று பத்திரிகையாளர்களை சந்தித்து எங்களை பேச அனுமதிக்கவில்லை என்ற ஒரே காரணத்தை தானே சொல்றாங்க இந்த அவையில் இருக்கவங்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி முதல் நாள் முதல் இந்த அவையில அவங்கள பேச ஒருபோதும் நம்ம அனுமதி மறுக்கல தேவையான நேரத்துல அவங்கள பேச விடுதோம் அப்படிங்கும் முதல் ஒரு மணி நேரம் கேள்வி பதில் நேரம் அப்போதுதான் நம்முடைய உறுப்பினர்கள் கொடுத்த கேள்விகளுக்கு அதுவும் குறிப்பா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு உறுப்பினர்களும் அவங்களுடைய தொகுதி பிரச்சனையை கொண்டு வருவாங்க நம்முடைய மாண்முக முதல்வர் கூட கூட அரை மணி நேரம் அதுக்கு வேணாம் கொடுங்க எல்லோரும் அதுல துணை கேள்வி கேட்கிறாங்க லைவா அது போறதுனால அவங்க விரும்புதாங்க சொல்லி பெருந்தன்மையோட அளவுக்கு ஜனநாயக ரீதியில ஒரு அவை நடக்கும்போது வேண்டுமென்றே இந்த அவை நடவடிக்கைகளில் கலந்த கூடாது கலந்து கொள்ள கூடாது என்ற நோக்கத்திற்காக இது போன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபடுவது வேதனையாக இருக்கின்றது தொடர்ந்து இதுபோல் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர்கள் இந்த அவை நடவடிக்கையில் ஈடுபட்டு மக்கள் பிரச்சனைக்கு மக்களுக்காக எப்படி வாதாட முடியும் என்பதை இந்த அவைதான் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் ஆகவே அவை முன்னோர் அவர்கள் நல்ல கருத்துகள் இருந்தால் இதை நீங்கள் சொல்லலாம் வேதவை தலைவர் அவர்களே தாங்களே இந்த நிகழ்ச்சி குறித்து விபரமாக பேசிவிட்டீர்கள் நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை செயலை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எதிர்கட்சிகளுக்கு உரிமை உண்டு நாங்களும் இருந்த பொழுது அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சபையில் நின்று பேசியிருக்கிறோம் ஆனால் சபைக்கு வருவது எதற்காக கருப்பு சட்டை அணிந்தார்களோ அதற்கான காரியத்தை விளக்கத்தை இங்கு பேசுவது கிடையாது நீங்கள் பேசாமல் வெளியே போய் பச்சைகளுக்கு விளம்பரம் பொறுத்து விட்டு வீட்டுக்கு போய் விடுவது இப்படிப்பட்ட ஒரு செயலை தொடர்ந்து செய்கிறார்கள் தங்கள் வெளியேற்றிய அன்றைக்கு அடுத்து வந்த முதல்வர் அவர்கள் அவர்கள் வெளியில் பேசட்டும் போகட்டும் தாங்கள் மறுபடியும் இந்த அவைக்கு வரும்படி ஒரு அடிப்பு விடுங்கள் என்று தாழ்வு எதிர்கட்சி அளவடிக்க வேண்டும் எல்லத்தோடு ஜனநாயக மொழிப்பை தங்களுக்கு சொன்னார்கள் தாங்களும் அழைப்பு விடுத்தீர்கள் நியாயமாக பார்த்தால் முதலமைச்சரை வேண்டுகோள் ஏற்று உள்ளே வந்திருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் கள்ளுக்குறிச்சியை பற்றியும் குறிச்சியை பற்றி பேசுவார்கள் இங்கே தைரியமாக பேசியிருக்க வேண்டும் ஏதோ இவர்கள் ஆட்சி இருக்கும்போது உத்தமனை போன என்றார் இங்கே மொட்டை அவர்கள் பேசியிருந்தால் அவரது ஆட்சியர் அருணை முதலமைச்சர் கீழ கிழி என்று கிழித்து இருப்பார் அதற்கு பயந்து கொண்டுதான் உள்ளே வருவது தானே வேலை முறையே கழகத்துக்கு தொடர்பு செயல் தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகள் நாட்டில் நடப்பது உண்டு இந்தியாவில் கலச்சாராயம் பரவாத மாநிலம் எது உண்டு விரும்புகா நடக்க கூடாது வேண்டி பரிகாரத்தை செய்திருக்கிறார் குடும்பத்துக்கு உதவி இருக்கிறார் குழந்தைகள் படிப்புக்கு உதவி இருக்கிறார் இதைவிட ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும் ஆனால் இவற்றை எல்லாம் விளக்கமாக சொல்வார்கள் அவர்களாட்சியை என்னென்ன நடந்தது என்பதை சொல்வார் என்று முதலமைச்சர் பேச்சுக்கு முதல் சொல்ல முடியாது என்று பயந்துதான் தான் பாவலா காட்டுவதை போல உள்ளே வருவது வெளியே போவது என்ற ஒரு மலிவான விளம்பரத்தை தேடி எதிர்கட்சிகள் அலைகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்லுவேன் இதே நிலை நீடிக்கக்கூடாது கூடாது அவைய நேரம் பருவாய் கொண்டிருக்காது எனவே பேரவைத் தலைவர்களே பேரவையின் அலுவல்களை இணை இணைமதிக்கும் சட்டப்பேரவையின் விதிகளை தொடர்ந்து பயன்படுத்துவதாலும் விளைவிக்கும் வகையில் செயல்படுவதாலும் பேரவைத் தலைவர் எச்சரித்தும் கோஷமிட்டிருக்கின்ற அதிமுக உறுப்பினர்களை சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி ஒன்று உள்விதி ரெண்டின் கீழ் கோஷமி அதிமுக உறுப்பினர்கள் உறுப்பினர்களை பேரவை பணிகளின் தற்காலிகளை செய்ய வேண்டுமென்றும் தீர்மானத்தை நான் முன்மொழியேன் மாண்மிருகே அவை முன்னர் அவருடைய தீர்மானத்துக்கு முன்னால் ஒரு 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 வார்த்தையில் உண்டை சொல்லி விரும்புகிட்டேன் மாண்முருகே அவை முன்னோர் அவர்கள் இந்த அவையில் இந்த டிஸ்கஷன் வந்தேன்னாக்கி அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் போயிட்டாங்க அப்படின்னே சொன்னாங்க இன்னொன்று நான் இங்கே பத்திரிகையில் பார்த்தேன் தினகரன் பத்திரிகையில் முன்னாள் அமைச்சர் திரு ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் இது இன்று நேற்று நடத்ததில்லை நான் அமைச்சராக இருக்கும்போது அங்கே மலைக்கு போயிருக்கேன் அங்கே முழுதும் இந்த தொழில்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையிலேயே அந்த செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள் ஆகவே இதை நியாயப்படுத்துவதற்காக நான் இங்கே கூறவில்லை இது நடக்கக்கூடாது முதல்வர் கடுமையான நடவடிக்கை கனத்த இதயத்தோடு எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள் ஆகவே இதையும் நம்முடைய மாண்முக எதிர்கட்சி தலைவர்களுடைய கவனத்திற்கு உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சரே என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களுக்கு பதிலாக நான் தருகின்றேன் அவை அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவு கூடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது இந்த கூட்டத்தொடர் முடிகின்ற வரையில் வரையுள்ள எஞ்சிய நாட்களுக்கு கோஷமிட்டு இந்த அவையிலே வந்து அதிமுக சார்பாக நம்முடைய ஐயா எடப்பாடி எதிர்க்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இங்கே வருகை தந்து வெளியே சென்ற அனைத்து உறுப்பினர்களும் எஞ்சிய நாட்களுக்கு இந்த கூட்டத்தொடர் முழுமைக்கும் இந்த அவையிலே பேரவை பணிகளில் கலந்து கொள்ளக்கூடாது கூடாது என்ற உத்தரவை பிறப்பிக்கின்றேன் முதலமைச்சர் அவர்கள் தலைவர் அவர்களே கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக எதிர்கட்சியினர் குறிப்பாக அனைத்திந்திய அண்ணாமராட முன்னேற்ற கழகம் எழுப்பவிரும்பும் கேள்விகள் தொடர்பாக பதிலளிக்க இந்த அரசு தயாராக உள்ளது என்று சட்டமன்றம் தொடங்கிய முதல் நாளிலிருந்து தெளிவாக இந்த அவையில் தெரிவித்து வருகிறேன் தாங்களும் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனாலும் எதிர்கட்சித் தலைவர் அவர்கள் மக்கள் பிரச்சனையை பற்றி இப்பேரவை பேச வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தும் அதை ஏற்க மனமில்லாமல் வெளியில் சென்று பேசுவது என்பது இந்த பேரவையினுடைய மாண்புக்கும் மரபுக்கும் ஏற்புடைய செயல் அல்ல பிரதான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய ஜனநாயகம் ஆற்றாமல் வீண் விளம்பரத்தை தேடுவதிலேயே முனைப்பாக உள்ளது ஆனால் இந்த சம்பவம் குறித்து உண்மையான அக்கறையுடன் உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு